வணக்கம் கனடாவில் அரசியல் ஆய்வாளர், சமூக பொருளாதார நிபுணர் திரு செல்வின் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் திரு செல்வின் அவர்களே.
வணக்கம் கனடா, வணக்கம் PIRABA. உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி.
வணக்கம். உங்களை கனடிய தமிழ் வானொலியின் வணக்கம் கனடா நிகழ்ச்சியில் வரவேற்றுக் கொள்கிறோம். சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பில் அந்த மண்ணில் தமிழர் தாயகத்திலிருந்து இணைந்திருக்கின்றீர்கள்.
நன்றி.
அந்த மண்ணில் நடைபெறுகின்ற விடயங்களை உன்னிப்பாக அவதானித்துக் கொள்கிறீர்கள். திரு செல்வின் அவர்களே, புவிசார் சூழலில் இலங்கையின் சவாலாக இருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடியில் அனுர அரசு ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 நாட்களாகின்ற இந்த நிலையில் அது தன்னுடைய அரசை தக்க வைக்கக்கூடிய வகையில் அதனுடைய விடயங்கள் நடைபெறுகின்றனவா? இந்த அரசியலில் அது சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
இது ஒரு மிகப்பெரிய சிக்கலான கேள்வியாகத்தான் இன்று அமைந்துள்ளது. இதுவரையும் அனுர அரசு பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பாரிய முயற்சிகளையும் முன்னெடுக்கவில்லை. இந்த கடன்களை எவ்வாறு மறுசீரமைப்பு செய்கிறது, IMF சர்வதேச நாணய நிதியுடன் எவ்வாறு ஒரு சமநிலைக்கு வந்து அந்த உடன்படிக்கையில ஒத்துக்கொள்வது, அல்லது இந்தியாவிடம் மேலதிகமான உதவிகளை பெறுவது, அல்லது சீனாவோடு போய் ஒப்பந்தம் செய்வது என்ற பல விடயங்களைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு அந்நிய செலாவணியை உள்ளுக்கு கொண்டு வரது, அந்நிய செலாவணி பாய்ச்சலை ஊக்குவிப்பது போன்ற விடயங்கள் தான் பேசுகின்றதே தவிர உள்ளூர் பொருளாதாரத்தை எவ்வாறு கட்டமைத்து முன்னகர்த்துவது என்பது பற்றிய எந்த ஒரு குறியீடுகளும் இங்கு காணப்படவில்லை. எனவே இது என்ன ஒரு தெளிவான திசை நோக்கி எந்த குறிகாட்டிகளையும் கொண்டிருக்கவில்லை. இது ஒரு மிகவும் சிக்கலான நிலைமைதான் அவர்களுக்கும் இலங்கைக்கும் கூட. என்றால் ஒரு மிக குறுகிய காலம் தான், ஒரு 3 மாதங்கள் தான் அவருடைய ஆட்சி, பாராளுமன்றம் ஒரு மாதம் 2 மாதம். ஆனால் இதுக்குள்ள சாதிக்கிறதுக்கு என்று ஒன்றும் இல்லை. ஆனால் அதே வேளையில் சாதகமான குறியீடுகளையும் காண முடியவில்லை. சில சில விஷயங்கள் மட்டும் நடக்கின்றது. கல்வியில் சீர்திருத்தங்கள் கொண்டு வருவது பற்றியும், வேறு வேறு விடயங்கள் நிர்வாக பொறிமுறைகளில் சில மாற்றங்களை கொண்டு வருவது பற்றியும், நிர்வாக சீர்திருத்தங்களை கொண்டு வருவது பற்றியும் அப்படியான விடயங்கள் பேசப்படுகின்றன. பொருளாதார ரீதியாக எந்த திசையில் நாட்டை கொண்டு செல்வது என்பது பற்றி அவர்கள் ஒரு தெளிவான ஒரு கொள்கையை இன்னும் பிரகடனப்படுத்த முடியாமல் இருக்கின்றார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
ஆம். ஆகவே இந்த வேளையில் நீங்கள் சொல்கிற இந்த அவர்களுக்கான இந்த இக்கட்டான ஒரு உறுதியற்ற நிலையில் அந்த அரசு தொடர்பில் பல விமர்சனங்கள் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன, ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டதை விட. இந்த இடத்தில் தான் அனுர குமார திசநாயக்காவின் இந்திய பயணமும் சீன பயணமும் நடைபெற்றது. ஆகவே அவர் இந்தியாவையும் சீனாவையும் இணைத்து பயணிக்கிறாரா என்று நாங்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது சற்று கொஞ்சம் மேலாக சீனாவோடு நெருங்கி இருக்கின்றாரா? இது எவ்விதமான தாக்கத்தை கொடுக்கும்?
உண்மையில் இந்த இவர்களுக்கு இலங்கையுடைய வெளிநாட்டு கொள்கையை கையாளுவது என்பதில் மிகவும் முதிர்ச்சியற்ற தன்மைதான் காணப்படுகிறதாக விமர்சகர்களும் கருதுகின்றார்கள். எனக்கும் அதே கருத்து தான் இருக்கின்றது.
ம்.
ஏன்னா இலங்கையில் சிங்கள தலைவர்களுடைய வெற்றிகரமான இது வந்து கடந்த 70 வருஷங்களாக ஏதோ ஒரு வகையில் ஒரு வெளிநாட்டு கொள்கையை மிக சமனாக ஏதோ ஒரு வகையில் ஒரு சமநிலை பேண முற்பட்டவர்கள். அதன் மூலம்தான் இலங்கையிலுடைய சிங்கள பௌத்த தேசியவாதம் தன்னை கட்டமைத்துக் கொண்டது.
ம்.
ஆனால் அதற்கு அவர்கள் எந்தெந்த இடங்களில் வளைந்து போகணும், எந்தெந்த இடங்களில் சரிந்து போகணும் என்ற விடயங்களெல்லாம் ஒரு தெளிவாக கையாண்டவர்கள் என்று அங்கு ஒரு முதிர்ச்சி இருந்தது, அனுபவம் இருந்தது.
ம்.
ஆனால் இங்கேயும் அது ஒரு மிக கேள்விக்குறியாக இன்று மாறியுள்ளது. ஏனென்றால் முதலில் இந்த இந்தியாவைக்கு முதலாவது உத்தியோக விஜயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது ஒரு தவிர்க்க முடியாத இலங்கையின் பயிற்சியாக இருக்கின்றது. எனவே அதன் மாதிரி இந்தியாவோட போனவர் இந்தியாவோட ஒப்பந்தங்கள் செய்து இந்தியா தான் எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்கிறபடினால இந்தியாவுடைய சாதகமான எல்லா விடயங்களையும் பெற்றுக் கொண்டவர். அதை விட இந்தியாவுக்கு எதிராக எமது மண்ணில் எந்த விதமான விடயங்களையும் முன்னெடுக்க நாங்கள் விட மாட்டோம் என்று இந்தியாவுக்கு ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருந்தவர்.
ம்.
கொடுத்து விட்டு வந்தவர் அதற்கு அடுத்து சில வாரங்களிலேயே சீனாவுக்கு போகின்றார். சீனாவுக்கு போனவர் சீனாவுக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான உத்தரவாதத்தை அவர் கொடுக்கின்றார். சீனா மண்ணினுடைய நலன்களுக்கு எதிராக எங்களுடைய மண்ணில் எந்த விதமான விடயங்களும் இருக்காது, சீனாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொல்ல படிக்கிறார்.
ம்.
அது மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இதுவரை இருந்த ஸ்ரீலங்காவின் தலைவர்கள் இந்த ஒரு சீனா என்ற கொள்கையை ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டாலும் கூட அவர்கள் அதனை வெளியரங்கமாக ஒரு நாளும் சொன்னது கிடையாது. அதாவது தாய்வானை உள்ளடக்கிய சீனா என்ற விடயத்தை ஒரு நாளுமே அவர்கள் வெளியரங்கமாக பகிரங்கப்படுத்தி பிரகடனப்படுத்தது கிடையாது.
ம்.
அதற்கு காரணம் மேற்கத்திய நாடுகளோடு தேவையில்லாமல் நாங்கள் முரண்படக்கூடாது என்பதற்காக.
ம்.
ஆனால் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கா போய் அந்த தாய்வானையும் அதோடு சேர்த்து தீபத்தையும், தீபத் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஒரு சிக்கலான விடயத்தில் இருக்கின்றது.
ம்.
திபெத்தின் தலாய் லாமா இலங்கைக்கு இந்தியாவில் அடைக்கலம் புகுந்திருக்கின்றார். இலங்கைக்கு அவர் பௌத்த சமயம் சார்ந்து வருவதற்கு கேட்டபோதே சீனா அந்த இடத்தில் எதிர்கருத்து சொல்லி இருந்தது. அப்படி ஒரு நிலைமை இருக்கும் போது சீனா தீபத்தையும் தாய்வானையும் உள்ளடக்கிய ஒரு சீன கொள்கையை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக பிரகடனப்படுத்தி இருக்கிறார். இது மிகவும் சிக்கலான ஒரு அரசியல் ராஜதந்திரமாக மாறிவிட்டது. ஏனென்று சொன்னால், முதலாவது தாய்வானும் சீனாவும் உள்ளடக்கிய ஒரு சீனா கொள்கையை கூட சிங்கள தலைவர்கள் பெரிய அளவில் வெளியரங்கமாக பிரகடனப்படுத்தாமல் மௌனமாக அதை கொண்டு சென்று கொண்டிருந்தவர்கள். இவர் அதை பகிரங்கமாக சொன்னாலும் பரவாயில்லை, இவர் திபெத்தையும் சேர்த்து ஒரு சீனா கொள்கைக்குள்ள கொண்டு போய் விட்டால் அந்த ரெண்டு நாடுகளுக்கு உரிய அந்த பெயர்கள் இருக்கிறது, சீனா வைத்த பெயர்கள் இருக்கிறது, அந்த ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு அந்த அது ரெண்டையும் நாங்கள் ஒரு சீனா கொள்கைக்குள்ள கொண்டு வருகின்ற மூலம் இந்தியாவுக்கு ஒரு மிகவும் சிக்கலான ஒரு செய்தியை சொல்ல முயற்சித்திருக்கிறார். ஆனால் இவர் அடைய இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நகர்வு எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் உங்களுடைய ஒரு சீனா கொள்கையை தாய்வானையும் திபெத்தையும் உள்ளடக்கியதாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், நீங்கள் இலங்கை ஒன்றுதான் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தில் சீனா மிக சாதகமாக அந்த விடயத்தை கையாண்டிருக்கின்றது அல்ல சொல்லி இருக்கின்றது. இந்த இடத்தில் என்னன்னு சொன்னால், இப்ப இந்தியா சில வேளைகளில் இலங்கைக்குள் ஏதாவது ஒரு அதிகார பரவலாக்களால் ஏதாவது ஒரு பிரிவினைவாதத்தை ஏதாவது ஊக்குவித்திருமோன்றதற்காக வேண்டி இப்ப சீனாவிட்ட உத்தரவாதத்தை இவர் எடுத்தது போன்ற ஒரு விடயம் தான் இங்க நடந்திருக்கின்றது. இதை கனவேர் அவதானிக்கவில்லை. ஆனால் இது ஞாபகத்தான விடயம் எங்களுக்கு, அதை விட இந்தியாவுக்கு கோபம் வருகின்ற விடயமாக கூட இருக்கும். நான் நினைக்கின்றேன் அதனால் இந்தியா வேறு பல விடயங்களை இலங்கையில் அவசரப்பட்டு நடத்துகின்றது போலையும் நான் உணர்கின்றேன். அதான் இப்ப இவருடைய இந்த விஜயத்துல வந்து ஏனைய விஷயங்கள் பொருளாதார முதலீடுகள் என்ற பேரால அம்பாத்தோடையில் சினோபெக்கினுடைய பெரிய பாரிய முதலீடு, எண்ணெய் வடிசாலை, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். அப்படி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை செய்யும் போது மிகப்பெரிய அளவிலான சூழலியல் மாசு எங்களுக்கு ஏற்படும். இவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்களே இல்லை. உங்களுக்கு தெரியும், நோர்வே கடலில் நிரம்ப எண்ணெய் கிணறுகளை வைத்திருக்கின்றது. அவர்கள் அந்த எடுக்கின்ற அவ்வளவு எண்ணெய்களையும் இங்கிலாந்து பிரித்தானியாவுக்கு கொடுத்து அங்கு வச்சு சுத்திகரித்தவே சுத்திகரித்த எண்ணெயை தான் தங்களோட நாட்டை கொண்டு இருந்தார்கள் என்றால் சூழல் மாசடைய கூடாது இருக்காங்க. எனவே இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு என்பது சூழலோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாரிய பிரச்சனையை உருவாக்கும். அப்படி இருக்க இலங்கையில தென்பகுதியில அம்பாந்தோட்டையில ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றுக்கு சினோபெக்கு கிட்டத்தட்ட 3.7 பில்லியன் டாலர் அம்பாந்தோட்டையில போவதற்கான அனுமதி எல்லாத்தையும் இந்த கையெழுத்து வச்சுட்டு வந்திருக்கிறார். எனவே என்ன நடக்கிறதுனா பாரிய முதலீடுகள் தேவையா இருக்கு. அதன் மூலம் பாரிய அளவில் முதலீடுகள் உள்ளுக்கு வரும், அந்நிய வரும் என்ற எதிர்பார்ப்பு இருப்பது மட்டுமில்லை, கிட்டத்தட்ட அம்பாந்தோட்டையை ஒட்டுமொத்தமாக கொழும்பு உட்பட சீனாவுக்கான பொருளாதார ஆளுமைக்கு கீழே கையளிக்கிற போன்ற விஷயம் தான் நடந்திருக்கின்றது இம்முறை. அப்ப எனவே இந்தியா அதனை வேறுபட்டு பார்க்கின்றது. அப்படித்தான் சில நடவடிக்கைகள் இங்கு உணரக்கூடியதாகவும் இருக்கின்றது.
நாங்களும் எந்த வேளையில் அனுரகுமார திசநாயக்கா சீனாவினுடைய பயணத்தின் போது இந்திய தூதுவர் சந்தோஷ் அவர்கள் நாமல் ராஜபக்ஷ மற்றும் சஜித் பிரேமதாசா அவர்களை சந்தித்திருந்தமை ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவும், அதற்கு பிற்பாடு தென்னிலங்கை அரசியலில் ஒரு சின்ன சின்ன ஒரு நகர்வுகள் ஒரு நடைபெறுவதை காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. நீங்களும் அதனை அவதானித்தீர்களா?
ஓ, நிச்சயமாக. என்னோட உங்களுக்கு தெரியும் தானே, ரணில் விக்ரமசிங்க அவர் கிட்டத்தட்ட கடந்த அண்மை காலத்துக்குள்ள 5 தரம் இந்தியாவுக்கு போய் வந்திருக்கிறார்.
ஆம். ம்
அவர் ஏதோ ஒரு இதில் சொல்லி சொல்லி போய் வாரார் என்றால் 5 தரம் போய் வருகின்றார் என்று சொன்னால் அங்கு ஏதோ ஒரு கடுமையான உறவு கொண்டு போய் கொண்டிருக்கிறது போல உணரப்படுகிறது.
ம் ம்
அதே வேளையில் பலர் சொல்லுகின்றார்கள், அவர் தனது நெருங்கிய வட்டத்துக்குள் இன்னும் ஒரு 9 பக்கம் 11 12 மாசத்துக்குள் மீண்டும் நான் பொறுப்புகளை எடுப்பேன் என்று மாதிரி எல்லாம் கருதி கொண்டிருக்கிறார்.
ம் ம்
எனவே ஏதோ ஒரு விடயம் மிக நாசூக்காக நடக்கிறது போல இருக்கு. இந்த வந்துள்ள இந்த NPP அரசாங்கத்தை வலுவூட்டி இந்த நாட்டை கட்டியெழுப்புவது என்ற அந்த பரந்த மனப்பான்மையில் இங்குள்ள எந்த ஒரு அரசியல்வாதியும் இல்லை.
ஆமா. ம் ம்
அவர் மாறாக அவர்கள் இதை எப்படி கவிட்டு தாங்கள் மீண்டும் அரசுக்கு வரலாம் என்பதெல்லாம், அதிகாரத்துக்கு வரலாம் என்பதெல்லாம் மிக கவனமாக இருக்கின்றார்கள். என்றால் இந்த விடயத்தில் NPP-யினுடைய அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் இப்பொழுது இந்த அரசாங்கத்தினுடைய அந்த அதிகாரிகளுடன் நாங்கள் இப்ப போராடி கொண்டிருக்கின்றோம் என்றால் அவர்களுக்கு நாங்கள் ஒரு புது அரசாங்கம் வந்திருக்கின்றோம், நாங்கள் ஒரு புது கொள்கையை கொண்டு வந்திருக்கின்றோம், நாங்கள் பெரும்பான்மை பணத்தை பெற்று ஒரு புதிய தளத்தில் வேலை செய்ய போகின்றோம் என்ற விடயங்கள் கூட இன்னமும் புரியாமல் இருக்கின்றது.
ம்
அவர்கள் பழைய நிலைதான் இருக்கின்றார்கள் என்று வைத்து, ஏனென்றால் அந்த பெரிய இயந்திரம் 70-80 வருடங்களாக கட்டியெழுப்பப்பட்ட அந்த சிவப்பு நாடாவால் கட்டியெழுப்பப்பட்ட அந்த இயந்திரத்தில் உள்ளவர்கள் அந்த முன்னைய ஆட்சியாளர்களுடன் சேர்ந்து அந்த வசதிகளையும் வாய்ப்புகளையும் அனுபவித்தவர்கள்.
ம் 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 ம்
அவர்களுக்கு இப்போ சிக்கலாக இருக்கின்றது. இவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளில் முதலாவது பலிக்கடாவாக்கப்படப்போவது தாங்கள் என்று நான் நினைக்கின்ற.
ம் ம்
நேற்றைய தினம் கூட மஹிந்த ராஜபக்சவுடைய முன்னாள் செயலாளர் ஒருவரை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த அலுவலர்கள் தான் முதல் பலியாக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
எனவே அதன் காரணமாக இந்த கெதியாக இவர்களுடைய ஆட்சி கவல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கொண்டவர்களாக அரசாங்க உயர் மட்டத்தில் உள்ளவர்கள் இருக்கின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு மிக கடுமையாக இருக்கின்றது.
ஆமா. ஆ.
எனவே ஒட்டுமொத்தத்தில் எல்லாரும் இந்த அன்னை எப்ப சாவான் திண்ணை காலியாகும் என்பது போல இந்த ஆட்சியாளர் எப்படியாவது கவல வேண்டும் என்பதற்காகவே காத்து கொண்டிருப்பது போன்ற நிகழ்ச்சிகள் இங்கு வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றது.
ம் ஆம். ம். நிச்சயமாக இப்பொழுது அதாவது இலங்கையின் அரச நிர்வாக கட்டமைப்புகள் என்பது எந்த அரசாங்கங்கள் மாறினாலும் அந்த நிர்வாக கட்டமைப்பு என்பதை மாற்றுவது அல்லது அதற்குள் மாற்றங்கள் கொண்டு வருவது என்பது பெரும் சவால்.
நாங்கள் நினைக்கின்றோம் அனுரகுமார அரசு அதனைத்தான் அதிகமாக முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை கடுமையாக தோற்றவர்களும் பெரும்பாலான வாக்குகள் அல்லது மக்கள் செல்வாக்கு போன்ற பல விடயங்கள் அந்த வாக்கு வீதங்களின் அடிப்படையில், ஆகவே அவர்களும் மிகவும் தாங்கள் மேலும் இயங்கி ஒரு அரசை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதும் இன்று கூட ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயல்படும் என்ற ஒரு தகவலும் காணக்கூடியதாக இருந்தது. திரு செல்வின் அவர்களே, இப்பொழுது உண்மையில் வெளிப்படையாக சொன்னால் ரணில் விக்ரமசிங்க ஒரு நிழல் அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றார் என்று முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று ஒரு தெளிவான ஒரு தகவலும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த பொழுது நாங்கள் அப்படி பார்க்கும் பொழுது தமிழ் கட்சியில் பக்கம் இருந்து இப்பொழுது குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் அதில் அங்கே செல்வதற்கு அதில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு கேள்வி எழுகின்றது, இந்த நிழல் அரசாங்கம் என்பது ஒரு அரசு இருக்கும் பொழுது நாங்கள் இப்பொழுது கேள்விப்படுகிறோம், இதே போல் வேறு நாடுகளிலும் இப்படியான நிழல் அரசாங்கங்கள் ஒரு அரசு ஆட்சி ஆளும் போது இருக்கின்றதா? அப்படியான ஒரு தகவல் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? இதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும்? பெருங்கேள்வி.
சாதாரணமாக இப்ப உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா அல்லது இங்கிலாந்து, பிரித்தானியா போன்ற நாடுகளில் வந்து ஆட்சியாளர் இருக்கின்ற அதே வேளை எதிர்கட்சியிலும் கூட அந்தந்த அமைச்சுக்களை விடயங்களை பார்ப்பதற்காக ஒரு நிழல் எதிர்கட்சியாக ஆட்சி மாதிரி ஒன்று கட்டமைப்பு அமைச்சர்கள் என்றெல்லாம் இருப்பார்கள். ஆனால் அது ஒரு விடயம். ஆனால் இங்கே ஒரு சதி முயற்சியில் இந்த NPP அரசை கவிட்டபின் அதை எவ்வாறு கையாள்வது என்பதற்கான கடுமையான ஆயத்தங்கள் செய்யப்படுவது போன்ற ஒரு விடயங்கள் முன்னகர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் உணர முடிகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் இன்னமும் இந்த NPP ஆட்சியாளர் முன்னோக்கி நகர்வதையோ அல்லது இவர்களால் ஏதாவது புரட்சி ஏற்படுத்தப்பட்டு இந்த நாடு வேறொரு திசையில் போகும் என்பதையோ அல்ல இந்த திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், நாட்டை சூறையாடியவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வந்து சிறையில் அடைக்கப்படுவதையோ அவர்கள் விரும்பவில்லை.
ஆமாம்.
எனவே இந்த இடத்தில் மிக கடுமையாக அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அவர்களுக்கு துணை போவதாகத்தான் எல்லா விடயங்களும் நடக்கின்றன. இது சாதாரணமாக இந்த ஒரு நாட்டை சதி முயற்சி மூலம் கவுக்க முயற்சிக்கின்ற அவர்கள் தங்களுக்குள் அப்படியான ஆயுத வேலைகளை செய்வது சாத்தியமானது. ஆனா இது இலங்கை தான் எல்லா இடங்களிலும் ஒரு விஷ பரீட்சைக்குரிய மையமாக மாறுகின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கை பிரித்தானியரிடமிருந்து சுதந்திரம் அடைந்த போது பிரித்தானியர் இலங்கையை ஒரு மாடலாக, ஆசியாவினுடைய ஜனநாயக மாடலாகத்தான் இதை சுதந்திரம் கொடுத்தவர்கள். அதே போன்றுதான் எல்லாமே முள்ளிவாய்க்காலில் ஒரு உலகமே பார்த்து கொண்டிருக்க ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்தது என்று சொன்னால், சாட்சிகளற்ற முறையில் படுகொலை நடந்த பின்பு இன்றும் அதை உலகம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஐநா நிறுவனங்களோடு அனைத்தும் வெளியேறி நின்று வழிவிட்டு அதை செய்தன என்று சொன்னால், அங்கு செய்யப்பட்டதனுடைய இரண்டாவது கட்டம் தான் காசாவாக இருந்தது.
எனவே அங்கும் ஒரு மாடல் தான் உருவாக்கப்பட்டது. அதே போன்று இப்பொழுது நடக்க போறதும் உலகத்துக்கு ஒரு மாடலாக இருக்கலாம் என்றுதான் நான் என்ன சிறிய தேசங்களின் ஆட்சியாளர்களை தங்களது கரங்களில் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதில் இந்த பெரும் தேசங்களும் வல்ல பிராந்திய வல்லரசுகளும் மிகவும் அக்கறையாயிருக்கின்றார்கள்.
மேற்கு. ஆமாம்
எனவே இலங்கை என்னும் ஒரு மாடலாக மாறப்போகின்றது என்பது உண்மை.
ஆம், நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுவது போல் இலங்கை அரசை இந்த அரசாட்சிகளை கையாள்வது மேற்கத்திய நாடுகள் என்பதும் வெள்ளவாண்மை மிக்க நாடுகள் என்பதும் திட்ட தெளிவு அப்படியான ஒரு சூழலுக்குள் தான் இலங்கை சென்று விட்டது என்பதும் புரிகிறது. இந்த வேளையில் இப்பொழுது அனுரகுமார சீனாவோடு காணக்கூடிய அந்த நெருக்கம் என்பது எவரும் விரும்ப முடியாத ஒரு விடயம். இதேவேளை இவ்வாறான விடயத்தில் தான் இப்படி நிகழ்ச்சி நிரல் இவ்வாறு செல்லும் பொழுது தமிழர்கள் சீனாவை கையாளுதல், சீனாவோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவது என்பது எவ்வாறான விளைவை கொடுக்கும்? நெருக்கத்தை ஏற்படுத்தலாமா?
நான் நினைக்கிறேன், நாங்கள் தமிழர்கள் இல்லை, தமிழர்களுக்கு என்று ஒரு வெளிநாட்டு கொள்கை என்ற ஒரு விடயமே இல்லைத்தானே.
ம்
வெளிநாட்டு கொள்கை என்று சொல்லியலாத சர்வதேச உறவுகள் சம்பந்தமான ஒரு கொள்கை எங்களிடம் வரையறுக்கப்படவில்லை. அந்த கொள்கையை நாங்கள் யார் உருவாக்குவது, எவ்வாறு கையாளுவது என்ற விடயங்களில் கூட எங்களுக்கு தெளிவு பார்வை இல்லை. தமிழ விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அவர்களிடம் ஏதோ ஒரு விதமான ஒரு வரையறைகள் இருந்தன, வழிகாட்டுதல்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது அப்படி ஒரு விடயங்களே இல்லை. உங்களை யாரும் விலைக்கு வாங்கலாம் என்ற நிலையில் தான் இருக்கின்றது. இல்லை என்று சொன்னாலும் கூட இந்தியாவுடைய அந்த செல்வாக்கு எல்லைக்கு வெளியில் போக முடியாத நிலைமை ஒன்று இருக்கின்றது.
ம்
உங்களுக்கு தெரியும், திருவாளர் ராஜவிரோதியம் சம்பந்தன் அவர்கள் இருந்த காலத்தில் ஒரு கட்டத்தில் சொன்னால் இந்தியா தான் எங்களுக்கு சர்வதேசம், எனவே இந்தியாவை தாண்டி நாங்கள் வேற எங்கேயும் போக மாட்டோம்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகளுக்கு பயணம் செய்யாமலே, மேற்கத்திய நாடுகளுக்கு போகாமலே இலங்கைக்குள்ளேயும் டெல்லிக்குள்ளேயும் பிரயாணம் செய்து கொண்டே இருந்தார்.
ம்
பிறகு ஒரு கட்டம் வந்தபோது இந்தியாவையும் தவிர்த்து இலங்கை மட்டும்தான் எங்களுக்கு எல்லாம், இலங்கை மட்டும்தான் நினைத்தால் இதுவும் செய்ய முடியும், எனவே நான் இந்தியாவோடு பேசுவது உறவோடு எனக்கு தேவையில்லை என்ற மாதிரியான நடத்தைகள் எல்லாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு விதமான எங்களுடைய சர்வதேச உறவுகளில் வந்த தடுமாற்றங்கள், நிச்சயமற்ற தன்மைகள்.
ம் ம்
அதே வேளையில் நாங்கள் எவ்வாறு சீனாவையும் இந்தியாவையும் கையாளப் போகின்றோம் என்றதுல எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இந்தியாவோடு எங்களுக்கு கசப்பான அனுபவங்களும் இருக்கின்றது, நட்பு சார்ந்த அனுபவங்களும் இருக்கின்றது.
ம் ம்
ஆனால் கசப்பான அனுபவங்களை மட்டும் வைத்துக் கொண்டு சீனாவோடு நாங்கள் போனால் இந்தியா வழிக்கு வரும் என்று நினைக்கின்றவர்களும் கூட எங்கள் மத்தியில் இருக்கின்றார்கள்.
ம்
ஆனாலும் யதார்த்தம் வந்து நாங்கள் இந்தியாவை புறந்தள்ளி கொண்டு நாங்கள் சீனாவை நம்பி போக முடியாது. ஏனெனில் மாலத்தீவு ஒரு நல்ல உதாரணம். மாலத்தீவு எவ்வளவு இதாக இந்தியாவை புறந்தள்ளி சீனாவோட போய் மீண்டும் கடைசியில் இந்தியாவின் காலடிக்குள்ளேயே போய் நிற்கின்றது.
ம்
எனவே நாங்கள் எங்களுடைய உயரங்களை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும்.
ம் ம்
அந்த வகையில் தமிழர்கள் சீனாவை கையாளுவதா இந்தியாவை கையாளுவதா என்ற விடயங்களில் முதலில் நாங்கள் எங்களுடைய ஒரு கூட்டு அரசியல் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்பி அதனூடாக நம்மளுடைய சர்வதேச உறவுகளையும் இந்த விடயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது மிக அவசியமாக இருக்கின்றது. இல்லாமல் ஒவ்வொருவரும் நினைக்கிறது ஒன்று, ஒவ்வொருவருடைய கதைக்கிறதும், ஒவ்வொரு அரசாங்கம் கொடுக்கின்ற நிவாரண பொதிகளை வாங்கி கொண்டு ஓடியாடுறதும் மிகவும் அபத்தமானது.
இப்பொழுது நீங்கள் சொல்கிற விடயமும் அதாவது தமிழர்கள் சீனாவை நெருங்குவது என்பதும் உண்மையில் வழமை போல் இந்தியா தமிழர்களுக்கான முதலீடுகளை இப்பொழுது வடமாகாணத்தில் அனுமதிக்குமா தமிழுடைய வளர்ச்சியை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா?
இந்தியா தமிழர்களுக்கான முதலீடுகளை அபகரிக்குமா என்பது முதல் இந்திய அரசு கட்டமைப்பை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசு கட்டமைப்பினுடைய வழிமுறை வேறு, சீனாவுடைய அரசு கட்டமைப்புடைய வழிமுறை வேறு.
ம்.
அங்கே ஒரு மிக இறுக்கமான கட்சி கட்டமைப்பினூடாக சீனா இருக்கின்றது. எனவே அங்கு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டால் நிறைவேற்றுவது உடனடியாக நிறைவேற்றப்படும்.
ம்.
தீர்மானங்கள் எடுக்கப்படுவதற்காக அந்த அணுகிற முறை இறுக்கமாக இருக்கும். எந்த மட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்படுறன்ற எங்களுக்கு புரிய முடியாம இருக்கும்.
ம்.
ஆனா இந்தியாவை பொறுத்தவரை ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிற படியினால அவருடைய அதிகார கட்டமைப்புள்ள பல படிமுறைகளை தாண்டித்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படும்.
ம். ம்.
அந்த தீர்மானங்கள் எடுத்த பிறகு தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவது என்பது உடனடியாக நடைமுறைப்படுத்துவது சாத்தியமல்ல.
ம்.
எனவே அந்த இடத்துல பல மாதங்கள், பல வருடங்கள், பல தசாப்தங்கள் கூட விடயங்கள் ஈடுபட்டு கொண்டு போறாங்க வாய்ப்புகள் இந்தியாவில் இருப்பதனால் இந்தியாவால் ஒரு தீர்மானத்தை எடுத்து அதனை உடனடியாகவே ஒரு இரவிலோ ஒரு மாசத்திலேயோ ஒரு வருஷத்திலேயோ கூட நடத்துவது என்பது சாத்தியமில்லை.
ம்.
அந்த கால நீட்சிக்குள் எங்களுக்கு நடக்கின்ற சேதாரத்தை நாங்கள் கட்டுப்படுத்துவது எப்படி என்ற விடயத்துக்கு நாங்கள் மாற்று வழிகளை கண்டுபிடிக்க வேணும்.
ம்.
என்ன சொன்னா இதுதான் பிரச்சனை. எங்களுடைய முதலீடு, தமிழ் மக்களுடைய முதலீடை இந்தியா அனுமதிக்குமா என்பதில்லையே. நாங்கள் இலங்கையில் கொண்டு வந்த முதலீடு போடுவதற்கு இந்தியா என்ற அனுமதி தேவையில்லை. ஆனால் இந்தியாவுடைய வலுவான ஆதரவும் அங்கீகாரமும் இருந்தால் நாங்கள் அதை உறுதியாக கால் உண்டலாம்.
தமிழுடைய வளர்ச்சி. ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு இங்கு போடுகின்ற முதலீடுகளை நாம் தனியே போடும் போது சில பாதுகாப்பு உத்தரவாதங்கள் போன்ற விடயங்கள் இருக்கின்றன. சில வழிகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்களுடைய கூட்டாண்மையுடன் நாங்கள் அதை போடுவோமாக இருந்தால் அது ஒரு விதமான அந்த பைலேட்ரல் என்ற இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்கு அது பாதுகாக்கப்படும். எனவே நாங்கள் அந்த இடத்துல இந்தியா எங்களுடைய மூலதனங்களுக்கு பின்புலமாக தானும் வர வேண்டும் என்று.